ராணிப்பேட்டை மாவட்டம் ராணிப்பேட்டையில் இயங்கி வரும் செயின்ட் பால்ஸ் நர்சிங் மற்றும் பாராமெடிக்கல் பயிற்சி நிறுவனத்தின் சார்பில் இலவச மருத்துவ பரிசோதனை முகாம் முத்துக்கடை அருகில் உள்ள மாந்தாங்கல் கிராமத்தில் நடைபெற்றது. மருத்துவ முகாமிற்கு செயின்ட் பால்ஸ் பயிற்சி நிறுவனத்தின் இயக்குனர் எஸ். வின்சென்ட் தலைமையில் நடைபெற்றது. இந்த முகாமில் கிராம பொதுமக்களுக்கு இலவசமாக இரத்த அழுத்தம், இரத்த சர்க்கரை, சிறுநீர் பரிசோதனைகள், பயனாளிகளின் உடல் எடை, உயரம் மற்றும் பல்வேறு பரிசோதனைகள் செய்யப்பட்டது. சுமார் இருநூறு பேர் கிராம மக்கள் பரிசோதனைகள் செய்து கொண்டு பயன்பெற்றனர். முகாமில் நிறுவனத்தின் ஆசிரியர்கள், மாணவிகள் என பலர் கலந்து கொண்டு சமூக பணியினை சிறப்பாக செய்தனர். இந்த முகாமில் கலந்து கொண்ட பொதுமக்கள் சேவை மனதோடு செய்ததை மனதார பாராட்டினார்கள். தொடர்ந்து இது போன்ற மருத்துவ முகாம்கள் பல கிராமங்களில் நடைபெறும். மக்கள் நலனே எங்கள் நலன்.